1 சாமுவேல் 2:2 வாசிங்க. தேவன் எப்படிப்பட்ட பரிசுத்தராய் இருக்கிறார் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்.
கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை.
பாருங்கள், கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை. அதாவது புதிய ஏற்பாட்டு காலத்துல தான் ஆண்டவருடைய ரத்தத்தினாலே கழுவப்படுற ஒரு பாக்கியம் இருக்கு. பரிசுத்த ஆவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு பரிசுத்த பலனை பெற்று பரிசுத்தமாக இந்த உலகத்திலே பாவத்தை ஜெயித்து, உலகத்தை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து, மாம்சத்தை ஜெயித்து, சகல அசுத்த கிரியைகளையும் ஜெயித்து ஒரு மனுஷனால் வாழ முடியும். ஆனால் ஆதி காலத்திலே அந்த கர்த்தர் எப்படிதான் இருக்கிறார்? அவர் பரிசுத்தர். அந்த பரிசுத்தத்திற்கு நிகராக வேறு யாருமே கிடையாது. கர்த்தரை போல. உங்க தெய்வத்துக்கு எங்க தெய்வத்துக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டா தைரியமா சொல்லலாம், எங்க தேவன் பரிசுத்தர். அந்த பரிசுத்தத்திற்கு அளவே இல்லை, அதற்கு நிகராக யாருமே கிடையாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6:3 வாசிங்கள்.
ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
பாருங்கள், இந்த பரிசுத்தத்தின் அளவுதான் எப்படி என்றால் அதை வர்ணிக்க முடியாது, சொல்ல முடியாது. அதனால் தான் பரிசுத்தர் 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 என்று. அதாவது சில ஆட்களுக்கு சில பட்டங்களை கொடுப்பாங்க. அவங்களை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டுமேனால் பிஷப், ரெவரண்ட், டாக்டர் அப்படிலாம் பல அடுக்கு மொழிகளா இருக்கும். இங்க அந்த தேவனுடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்தி இவ்வளவுதான் இப்படிதான் என்று சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறதுனாலே அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், அதுக்கு மேல சொல்ல முடியல. அப்படி அங்கே மிகைப்படுத்தி சொல்லக்கூடியதான அளவுக்கு அந்த தேவனுடைய பரிசுத்தம் இருக்கு. அந்த பரிசுத்த தேவனுக்கு முன்பாக யாருமே எதர்ச்சியாய் இருக்க முடியாத அளவுக்கு அந்த பரிசுத்தம் இருப்பதனாலே அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இடைவிடாமல் ஆராதிக்கக்கூடிய அந்த சேராபீன்கள் கேராபீன்கள் கூட எப்படிப்பட்ட அனுபவத்துல இருக்கு. ரெண்டாவது வசனம் வாசிங்க.
சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து.
பாருங்க, அந்த பரிசுத்த தேவனுக்கு முன்பாக தங்களுடைய முகத்தை காண்பிக்க முடியாத அளவுக்கு அந்த பரிசுத்தம் நிறைந்த அந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த இறகுகளை என்ன செய்யணும், முகத்தை மூடுகிறார், கால்களை மூடுகிறார். அவர் எவ்வளவு பரிசுத்தம் நிறைந்த தேவன் என்று பார். யாத்திரையாகமம் 3:5 நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் மோசே அந்த வனாந்தரத்திலே 40 வருஷம் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார். பல இடங்களில் நடந்து கொண்டிருந்திருக்கிறார். அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. முட்புதரிலே தீ பற்றி எரிகிறது. அதே முட்புதர் இருந்துதான் அந்த இடத்திலே மோசே பல தடவை போயிருக்கலாம், காலில் செருப்பை போட்டுக்கொண்டு. ஆனால் எப்பொழுது தேவ பிரசன்னம் அந்த முட்செடியில இருக்கிறதோ அவர் வழக்கமாக அதன் அருகிலே போகிறது போல அருகிலே போகிறார். தேவனுடைய வார்த்தை வருகிறது, இது பரிசுத்த பூமி, நீ என்ன செய், உன் காலில் போட்டிருக்கதான அந்த செருப்பு கலத்திரு. பாருங்கள், அந்த தேவன் எந்த இடத்திலே வருகிறாரோ அதை சுற்றியுள்ள இடமும் பரிசுத்தமாக்கப்படுகிறது. பரிசுத்தத்தை அவர் அவ்வளவாய் வைத்திருக்கக்கூடிய ஒரு தேவன். நாம் நெருங்க வேண்டுமே ஆனால் அதற்குள்ள ஒரு பரிசுத்தம் இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்தில் குறைவு இருக்கப்படுமே ஆனால் மரணமே நேரிடும். அவர் அவ்வளவு பரிசுத்தர், பாவத்தை பாராத திருக்கண்களுடைய தேவன். வெளிப்படுத்தின விசேஷம் 4:2 மறுபடியும் சொல்லப்பட்டு பரிசுத்தர் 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 என்று வாசிங்கள்.
அந்த 4 ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன.
அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன.
நாம் ஆராதிக்கக்கூடியதான தேவன் யார் என்றதான அறிவு நமக்கு வேண்டும். பாவம் தானே, பிறகு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம் என்றுதான் ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளும் நிறைந்து இருக்கு. இப்ப கிறிஸ்தவங்களுக்குள்ள அந்த பக்தி வைராக்கியம் குறைந்து விட்டது, பரிசுத்தத்தின் மீது வாஞ்ச தாகம் குறைஞ்சு விட்டு. பரலோகம் போனோம் சாகிறதுக்கு முன்னாடி வலதுபுற காலம் நமக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கு, பேர்லாம் மேல. ஆனா பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும், பரிசுத்தத்துல நிறைந்திருக்க வேண்டும், அந்த எண்ணம் இப்ப மனுஷனுக்குள்ள இல்லை. ஆனால் நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன், நாம் முழங்கால் படியிட்டு என்னோட தேவைகள் இப்படி இருக்கிறது, எனக்கு இப்படி நெருக்கடி இருக்கிறது என்று கேட்கிறோமே, அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்றதான அறிவு நமக்குள்ள இல்லை. அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.